Rani நேயர்களுக்கு வணக்கம். தொற்று நோய் சிகிச்சை சிறப்பு மருத்துவர் பாக்கியராஜ் அவர்களோட தான் உரையாட உள்ளோம். வணக்கம் டாக்டர். சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே வழக்கமாக இருந்தாலும் மழை மற்றும் குளிர்காலங்களில் இவை கடும் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இதிலிருந்து நம்மளை பார்த்துக்கொள்வது எப்படி?
பொதுவாகவே வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சென்னையாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோயிலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய டிசாஸ்டரை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு சந்திச்சிருக்கு. இதனுடைய விளைவு என்னென்னா, ஒரு பக்கம் வந்து இந்த மழை தண்ணீர்னால வந்து மக்கள் அடிப்படை ஆதாரத்தில் பாதிக்கப்பட்டாலும் நோய்கள்னால இதை தொடர்ந்து பாதிக்கப்படுவாங்கிறது தான் ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி நோயை பரப்பக்கூடிய பல்வேறு காரணிகள் வந்து மஸ்கிட்டோ, இந்த மாதிரி வெக்டார்ஸ் மூலமாக பரவக்கூடிய நோய்கள் அதிகம். டெங்கு போன்ற நோய்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பலமாக மாறிடும். ஏன்னா ஒரு வருடம் அந்த வெயிலில் இருக்கக்கூடிய அந்த டெங்கு நோய்கள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். இன்னும் உலகளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது காலராங்கிற நோய். இந்த காலரா நோயினால தான் வந்து டயரியா போன்ற நோய்கள் ஏற்படுது. குறிப்பாக தண்ணீர்கள்னால டைஃபாய்டு போன்ற நோய்கள் ஏற்படுது. அப்படிங்கிறதுனால இது ஒன்று இந்த கூல் கண்டிஷனை வச்சு இன்ஃபெக்ஷன்ஸை ஏற்படுத்துது. இன்னொன்று உடல் ரீதியான பல்வேறு பாதிப்புகளையும் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு.
ஏற்கனவே மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளவர்கள் மற்றும் வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு குளிர்காலத்தில் இன்னும் அது அதிகமாயிடுது. இது தொற்று நோயா இல்லை நுரையீரல் அலர்ஜி காரணமாக வருதா?
இல்லை, தொற்று நோயினாலேயும் வரலாம். இது பல்வேறு காரணிகள் இருக்குது. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா இன்ஃப்ளூயன்சா வைரஸஸ்னால மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. கோவிடுக்கு அப்புறம், அதாவது கோவிட் வந்ததனுடைய விளைவினாலேயே பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர மாதிரி அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. கோவிட் வந்து ஒரு கோவிட் வைரஸ் எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். பிளட் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ்லாம் அது அதிகமாக இன்வால்வ் ஆனதுனால நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களை வைரஸ்கள் ஏற்படுத்துது. இப்போ சிக்கன் குனியாங்கிற வைரஸ் வந்து அதிக அளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இது வந்து ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த வைரஸே என்ன அப்படின்னா உடனடியாக பாதிப்பை ஏற்படுத்தி நோயின் தீவிரத்தை அதிகப்படுத்தி குறிப்பாக ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் SpO2ன்னு சொல்லக்கூடிய அதாவது ஆக்சிஜனுடைய அளவு மிக குறைவாக காணப்படுகிறதுனால தான் பாதிப்பு. வைரஸினுடைய மிக பாதிப்பு, பாக்டீரியாக்களுடைய மிக பாதிப்புனால தான் இது ஏற்படுது. இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணமே மனிதன் தான். இன்றைக்கி இயற்கை சீற்றத்தினுடைய காரணம் மனிதன் தான். இதை வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா நம்முடைய ஃபுட் ஹேபிட்ஸ்னால, அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் பயிற்சியினால். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கோவிட் காலங்களில் இந்த 2 வருடமாக மூச்சு பயிற்சி எப்படி செய்கிறது, நம்ம எப்படி உணவுகளை எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது மக்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வில் இருந்தாங்க. உடனே அதெல்லாம் மறந்துடுறாங்க. மறந்து ரொம்ப நார்மலான இயல்பான நிலைக்கு வந்துடுறாங்க. திருப்பி இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் வரும்போது இந்த மாதிரி பேச்சுக்கள் வருது. தப்பாக நினச்சிக்கலன்னா நான் உங்களையே சொல்கிறேன், உங்கள் இது மீடியாக்களே பார்த்தீங்கன்னா அந்த நேரங்களில் மிகப்பெரிய அவேர்னஸை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் மக்கள் நார்மலாக போன பிறகு இந்த கூவம் ஆற்றில் நல்ல தண்ணி வரும்போது மக்களுக்கு நல்ல மனசும், அதுக்கப்புறம் கூவம் வரும்போது வேறு மாதிரி மனசு மாறுற மாதிரி தான் இன்றைக்கி வந்து எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அப்படிங்கிறதுனால இதை பற்றியான விழிப்புணர்வை அடிக்கடி உங்கள் மாதிரி ஊடகங்கள் ஏற்படுத்தணும். இப்போ கூட நீங்கள் இப்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போது மருத்துவத்துக்குன்னு பெருசாக செலவு செய்ய காசு இல்லாமல் ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்கள் வீட்டில் இருந்த மாதிரி இந்த மாதிரி தொற்று நோய்களுக்கு ஏதாவது சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியுமா? அதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா டாக்டர்?
இதுதான் மிகப்பெரிய கேள்விங்க. ரொம்ப நல்ல கேள்வி இந்த கேள்வி. என்னென்னா இன்னைக்கு இந்தியாவில் அவங்களே மக்களே பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாருக்குமே வசதி இல்லைங்க. ஆனால் இன்றைக்கி அரசாங்கம் எடுத்திருக்கிற பல முயற்சிகளை நம்ம பாராட்ட வேணும். எப்படின்னா, அரசு மருத்துவமனைகளில் மருந்துகள் இலவசமாக கொடுக்கப்படுது, சிகிச்சைகள் கொடுக்கப்படுது. பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸை உருவாக்கி, ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் வீடு தேடி மருத்துவங்கிற அளவுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. இதையெல்லாம் மக்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மெடிக்கலில் போய் 25 ரூபாய்க்கு நம்ம மெடிசன் வாங்கிட்டோம்னா நம்முடைய நோய் சரியாயிருதுன்னு நினச்சிட்றாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட்ங்கிற பாக்டீரியாக்கள்லாம் வந்து இந்த நோயே தீர்க்க முடியாத ஒரு நிலைக்கு இந்தியா மட்டுமல்ல உலகளவில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அப்படிங்கிறதுனால மருந்துகளை அரசு மருத்துவர்களாக இருந்தாலும் சரி அல்லது பிரைவேட் மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள போய் அணுகி மருத்துவருடைய ஆலோசனையோடு மருந்துகளை பெற்றுக்கொள்ளுதல் தான் நல்ல முறைங்க.
இப்போ ஒருத்தருக்கு தொற்று நோய் ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கான அறிகுறிகள் என்ன அண்ட் காரணிகள் என்ன டாக்டர்?
இப்போ தண்ணியில் நீங்கள் நனையிறீங்கன்னு வச்சுங்க, மழையில் நீங்கள் நனையிறீங்க. மழையில் நனையும் போதே அந்த கோல்டு வருது. 2 நாள் தொடர்ச்சியாக நனையிறீங்க. உங்களுக்கு தெரியும் மழையில் நனைஞ்சதுனால தான் அது வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அடிப்படை சிகிச்சை எடுக்க நீங்கள் மறுக்கிறீங்க. நிறைய மக்கள் என்னென்னா பிரைமரி இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு நம்ம பல முறைகளில் வந்து வீட்டில் கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. நம்மளே வந்து அந்த சிகிச்சை முறையெல்லாம் எடுத்துக்குவோம், நல்லது தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த இன்ஃபெக்ஷன் வைரல் லோடெல்லாம் ஜாஸ்தியாக வரும்பொழுது கண்டிப்பாக மருத்துவர் அணுகி நம்ம வந்து அதுக்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக வாந்தி வருது, மயக்கம் வருது, இப்போ ஒரு டயரியா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாந்தி உடனே வந்துடுது, மயக்கம் வந்துடுது, டயரியா போயிட்டுருக்கு. அப்போ கூட நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சிகிச்சை முறையை நம்மளே எடுத்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் 2-3 நாட்கள் நம்மளே இருக்கிறதுனுடைய விளைவு தான் வந்து என்னது, மிகப்பெரிய பாதிப்புகளாக கொண்டு போயிடுது. ஐசியூ கொண்டு போகிற வரைக்கும் விடுறதில்லை. நம்ம ஆரம்ப நிலை சிகிச்சை முறை ரொம்ப தேவை அப்படிங்கிறதுனால அதுக்காக வந்து கோல்டு வந்து அடுத்த நிமிஷமே நம்ம போய் பார்க்கணும்னு இல்லை. நம்மளுக்கு அந்த சிகிச்சை முறைகளை எடுத்துக்கும் போது சரியாயிருச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. சரியா இல்லை அப்படின்னா உடனடியாக மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது மிகவும் நல்லது.
டாக்டர், இப்போ மழை குளிர்காலங்களில் குழந்தைகளுக்கு அதிகமாக ஏற்படக்கூடியது அந்த கக்குவான் இருமல், வீசிங் போன்றவை இருக்குல்ல, ஸோ இதுக்கான தீர்வு என்ன டாக்டர்?
சிறு குழந்தைகள் அவங்க வந்து என்னென்னா எதிர்ப்பு சக்தி குறைவாக காணப்படுகிறவர்கள், அதை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பேஷண்ட் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி எல்டர்லி பீப்புள்னு சொல்லக்கூடிய வயோதிகர்கள், அவங்க 60 வயசை கடந்த எல்லாருக்குமே மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கு வரும். காரணம் என்னென்னா அந்த இம்யூனிட்டி லெவல் வந்து உங்களுக்கு சரியாக இருக்காது. அப்படிங்கிறதுனால இந்த சின்ன சின்ன நோய்கள், அதாவது இன்ஃப்ளூயன்ஸாவினால் ஏற்படக்கூடிய நோய்கள், அதாவது காய்ச்சல், இருமல், சளி போன்ற நோய்கள் வந்து அவ்வளோ அதிகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வைரஸ், பாக்டீரியாக்கள். ஏன்னா குழந்தைகள் வந்து என்ன பண்ணுன்னா தரையில் கையை வச்சுட்டு அப்படியே வாயில் கையை வைக்கும். அப்போ என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அந்த கைகளின் வழியாக, கைகளே நோய்களை அதிகமாக பரப்புகிறது என்பதற்கு எல்லா எவிடன்ஸும் இருக்குது. அப்படிங்கிறனால குழந்தைகளுக்கு சீக்கிரமாக அந்த நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் குழந்தைகள் தான் காரணம். அதனால் சரியான முறையில் அவங்கள கைகளை கழுவுறது, அவங்கள சுத்தமாக வைத்துக்கொள்கிற முறையை நம்ம கடைப்பிடிச்சோன்னா நோய்கள்லேருந்து நம்ம தவிர்க்கலாம்.
தொற்று நோய் பாதிக்கப்பட்ட ஒருத்தர்ட்ட இருந்து அந்த நோய் மற்றவங்களுக்கு எப்படி பரவுது, அதை தடுக்கிறது எப்படி டாக்டர்?
இல்லை, தொற்று நோயின்னு ஒரு குறிப்பாக ஒரு நோயை குறித்து சொல்லிட முடியாது. இப்போ கோவிட் நோய் பார்த்தீங்கன்னா நம்ம டிராப்லெட்ஸ் மூலமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. அதே மாதிரி டியூபர்குலோசின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியல் இது வந்து ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் காற்று மூலமாக பரவக்கூடியது. இப்படி வைரஸ்கள் வந்து கைகளில் விழுந்து அந்த டிராப்லெட்ஸ் விழுந்து பரவக்கூடியது. இப்போ எய்ட்ஸ், பிளட் பார்ன் பேத்தோஜன் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம பக்கத்தில் நிற்கிறதுனாலையோ பேசுறதுனாலையோ பரவாது. ஆனால் ரத்தத்தின் மூலமாக பரவும். இப்படி பல்வேறு வகைகள் இருக்குது. ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனை பொறுத்தளவுக்கு இந்த வைரஸ்கள் வந்து அதிகமாக பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கைகளை நம்முடைய உடலை நம்ம சுத்தமாக வைத்து கொண்டாலே பல நோய்கள்லேருந்து ஒரு பாதுகாப்பை பெறலாம். இந்த மாதிரி ரெயின் டைமில், அதாவது அதிகமான பாதிப்பை டிசாஸ்டரில் ஏற்படுத்தியிருக்கும் போது அந்த டிசாஸ்டர் முடிஞ்சோடனே அந்த வீடுகளை சுத்தமாக கழுவினாலே பல நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம்.
டாக்டர், டெங்கு, டைஃபாய்டு போன்ற காய்ச்சல்களால் சிலர் அவ்வப்போது பாதிக்கப்படுறாங்கல்ல, ஸோ அதுக்கான ரீசன் என்ன டாக்டர்?
இப்போ குறிப்பாக டெங்குவை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் டெங்குவே இல்லை. டெங்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெங்கு வைரஸ் வந்து அந்த சாயிலே இருக்கும். ஒரு வருடம் மட்டும், அது ஒரு வருடம் வரைக்கும் அது உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படிங்கிறதுனால அந்த என்வாயன்மெண்ட் வரும்போது அந்த டெங்கு வைரஸ் அதிகமாக இன்ஃபெக்ட் ஆகுது. இந்த டெங்கு ஏடஸ் எஜிப்டின்னு சொல்லக்கூடிய ஒரு மஸ்கிட்டோ மூலமாக தான் பரவுது. அப்படிங்கிறதுனால மஸ்கிட்டோ மேட் போடுறது அல்லது மஸ்கிட்டோ இல்லாமல், அதாவது நல்ல தண்ணீர்கள் மூலமாக தான் அந்த டெங்கு பரவுதுங்கிறதுனால சுற்றி நல்ல தண்ணீர்கள் தேங்காமல் பார்த்துக்கிட்டாலே ஒரு பாதுகாப்பை அடையலாம். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய தண்ணீர்கள் எல்லாமே மழை தண்ணீர் எல்லாமே நல்ல தண்ணீர் தான். அந்த தண்ணீரை மிக விரைவில் அகற்றிட்டாலே அந்த ஒரு வைரஸ்லேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். டைஃபாய்டை பொறுத்தளவுக்கு அடிக்கடி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு மிக கம்மி. ஏன்னா வந்து அதில் 4 ஆன்டிஜன் OH, AH, BHன்னு சொல்லுவாங்க. இந்த பாக்டீரியா வந்து 22 நாட்கள் நம்முடைய லைஃப் ஸ்பேனை நம்முடைய உடம்புல செலுத்தும் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் ஒரு தடவை டைஃபாய்டு வந்துட்டாலே அந்த ஒரு வருஷம் அவங்க வந்து அதை டெஸ்ட் பண்ணால் கூட அதோட பாசிட்டிவிட்டி தெரியுங்கிறதுனால பயப்பட தேவையில்லை. ஆனால் சிகிச்சை முறையை சரியாக எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னா மிகப்பெரிய பாதிப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். ஒரு சில பேர் வந்து காது வந்து அவங்களுக்கு சரியாக கேட்காம போயிருக்குது, கண்கள் வந்து சரியாக பார்க்க முடியாத ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்க. அதனால் ஒரு பாக்டீரியா தானே, ஒரு டைஃபாய்டு தானே நம்ம எடுத்துக்காம சரியான சிகிச்சை முறையில் எடுத்துக்கிட்டால் பாதுகாப்பான முறைக்கு நம்ம போகலாம்.
இப்போ தொற்று நோய்களை தடுக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக நிறைந்த ஊட்டச்சத்து உள்ள உணவுகள்லாம் என்னென்ன? நல்ல ஹைஜீனிக்கான உணவுனா எது டாக்டர்?
இதில் ஹைஜீனிக்னே ஒன்றும் கிடையாது. என்னென்னா இன்றைக்கி வந்து ஹைஜீனிக்கிற பேர்வையில் நம்ம வந்து என்ன எங்கே போயிட்டோம்னா நார்த்து அவங்க வந்து கல்ச்சர் வந்து யூரோப்பியன் கல்ச்சர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஈஸிலி டைஜஸ்ட் ஃபுட்டு தான் நம்முடைய ஃபுட்டு. அதாவது தமிழ் கலாச்சார உணவு, கீரை வகைகள், காய் வகைகள், கனி வகைகள் எல்லாமே வந்து தமிழ் கலாச்சாரப்படி நம்ம உணவுகளை எடுத்துக்கொண்டோம்னா பல வகையான கீரை வகைகள் இந்தியாவில் மட்டும்தான் கிடைக்குது. இப்போ ஆஸ்திரேலியாவில் போய் நீங்கள் இவ்வளோ கீரை வகைகளை வாங்க முடியாது. அமெரிக்காவிலாம் இது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாகவே நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த நம்முடைய வேப்ப இலை மிகப்பெரிய ஆன்டிபயோட்டிக். சிறு வயதில் குழந்தைகளுக்கெல்லாம் அதை கொடுத்து ஆன்டிபாடி ஸ்டிமுலேஷனை ஜாஸ்தி பண்ணாங்க. அது ஒரு ஆன்டிபயோட்டிக் அப்படிங்கிறதுனால நம்மக்கிட்ட கிடைக்கிற இப்போ கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்னு மாறிடுச்சு, இன்ஆர்கானிக்னு வந்துருச்சு, நிறையா வெரைட்டிஸ் வந்துருச்சு. இயற்கையாய் நம்ம இடத்துல கிடைக்கக்கூடிய கீரை வகைகள், காய் வகைகள், பழ வகைகள், எல்லா பழங்களிலையுமே அதிகமான பி வைட்டமின், டி வைட்டமின் சத்துக்கள்லாம் இருக்குங்கிறதுனால குறிப்பாக கீரை வகைகள், பருப்பு வகைகளை சரியாக எடுத்துக்கிட்டிங்கனாலே அது நல்ல ஆரோக்கியமான உணவு.
சொறி சிரங்கு, அப்புறம் அந்த மழை தண்ணியில் கால் வச்சுட்டா சேத்து புண்ணுலாம் உடனே வந்துடும் இல்லையா ஒரு சில பேருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன, என்னென்ன ஃபாலோ பண்ணணும் டாக்டர்?
இப்போ நம்ம சேரில் அதிகமாக நடக்கிறோம், தண்ணியில் அதிகமாக ஊறுறோம். அந்த கால் ஊற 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 என்ன ஆகும், இன்றைக்கி டயபெட்டிஸ் வந்து ஆசியாலே இந்தியாவில் தான் ரொம்ப அதிகமான நோய்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. 35 வயதை கடந்துட்டா அவங்களுக்கு டயபெட்டிஸ் வந்துடுது. சின்ன சின்ன புண்கள்னால பாதிக்கப்பட்டாங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால அது சரியான ஒரு சிகிச்சை முறை, ஒரு சின்ன ஒரு ஆயின்மெண்ட்டை மருத்துவர்கிட்ட வாங்கி அதை நம்ம தடவிட்டோம்னாலே அந்த மருந்தே அந்த நோயை குணப்படுத்திடும். ஆனால் நம்ம என்ன செய்யறதில்ல, அதை அப்படியே விட்டு விட்டு பல மடங்கு பெரிதாகிற அளவுக்கு கொண்டு போய் காலே எடுக்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா செப்சிஸ் ஆயிடுச்சுன்னா அது வந்து உடம்பு முழுவதும் அந்த இரத்த நாளங்களில் பரவிடும், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறனால ஆரம்ப நிலையிலே அந்த மருந்துகள் நீங்கள் தடவி சிகிச்சை முறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து கண்டிப்பாக நீங்கள் குணமடைஞ்சிடலாம்.
டாக்டர், என்னோட அடுத்த கேள்வி, எச்சில், மலம், சிறுநீர், ரத்தம் போன்ற மூலமாக தொற்று நோயெல்லாம் பரவுது ஒருத்தருக்கு இன்னொருத்தர்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக ஒருத்தர் தும்முனா ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்க உடனே தும்முறாரு, அது எப்படி டாக்டர்? அதுக்கான காரணம் என்ன?
ஈகோலைன்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. அது வந்து கட் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. நம்முடைய இன்டெஸ்டைனல் ஏரியாவில் இருக்கும். அது வந்து ஒரு நன்மை விளைவிக்கக்கூடிய, அதாவது நன்மை தரக்கூடிய ஒரு பாக்டீரியா. ஆனால் அது எங்கே வெளியே வரும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய மலக்கழிவுலேருந்து, ஸ்டூல்லேருந்து வெளியில் வரும். மோஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து. அது வந்து இப்போ பல இடங்களில் நார்மலாக கிடக்கும் பொழுது இந்த தண்ணிகள்லாம் பரவும் போது அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால பல மக்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நம்ம வாழ்க்கை முறை, இதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக அந்த டிசாஸ்டர் டைமில் நிறைய வீட்டுக்குள்ளே தண்ணி போயிருச்சு. அப்போ இந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் வீடுகளுக்குள்ளாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம பயன்படுத்துகிற கழிவறையை ரொம்ப சுத்தமாக வச்சுக்க சொல்கிறோம். எதுக்காக ஹார்பிக் பல கம்பெனிகளில் உள்ள நம்ம இந்த இதை சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறோம்னா, அது சுத்தமாக வச்சுக்கிட்டாதான் இந்த பாக்டீரியாக்கள் வெளியில் பரவாது. அப்படின்னால்தான் நம்முடைய வீட்டு கழிவறை எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அப்படி அந்த வீடும் சுத்தமாக இருக்கும், நோயின்றி இருக்கும்.
இப்போ மீண்டும் கொரோனா பரவல் தீவிரம் எடுத்துள்ள இந்த நேரத்தில் எனக்கு ஒரு டவுட் டாக்டர். ஏற்கனவே கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மீண்டும் கொரோனா வர வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா வந்து JN1 ஒவ்வொரு வைரஸுமே வந்து அதனுடைய வீரியத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. ஏன்னா நம்ம போட்ட வேக்சினேஷன் வந்து ரொம்ப நாளைக்கு அது எந்த அளவுக்கு ஆன்டிபாடி ப்ரொடக்ஷன்ஸோடு இருக்குங்கிறது நமக்கு இன்னும் தெள்ள தெளிவாக சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகலை. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வைரஸும் அது பரிணாமத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறதுனால வைரஸை ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம அதோட செயினை பிரேக் பண்ணாத அளவுக்கு இது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இது JN1 இல்லை, அதுக்கடுத்து ஏற்கனவே இருந்தக்கூடிய ஒமேக்ரான்லேருந்து வரக்கூடிய வகைகள் தான் இது எல்லாமே. இப்போ பல பரிமாணங்களை மாற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. இப்போ நீங்கள் ஐசியூக்கு போவீங்க, மிகப்பெரிய அந்த ஆக்சிஜன் அளவு உங்களுக்கு குறையும் அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. 2 பேர் தான் கேரளாவில் இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கொரோனா பரவுனதற்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் கண்டறியப்படலை. பயப்பட தேவையில்லை.